கர்நாடக சங்கீதத்தில் ஆரபி அப்படிங்கிற ஒரு ராகத்தை பற்றி தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த ராகம் இந்த நேரம் தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை. 24 மணி நேரத்தில் எப்போ வேணாலும் இந்த ராகத்தை வந்து நம்ம கேட்கலாம். இந்த ராகத்துடைய சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எதிர்மறை எண்ணங்களை வந்து, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ் வந்து கம்ப்ளீட்டாக குறைச்சி பாசிட்டிவ் தாட்ஸ், நேர்மறையான எண்ணங்களை வந்து தூண்டக்கூடிய ஒரு ராகமாக இது இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இதோட இன்னொரு சிறப்பம்சம் என்ன அப்படின்னா, அதாவது ரொம்ப கஷ்டப்பட்டு அலைஞ்சி வேலையெல்லாம் செஞ்சுட்டு ரொம்ப டயர்டாக இருப்போம் இல்லையா, அந்த மாதிரி நேரத்தில் இந்த ராகத்தில் இருக்கக்கூடிய பாடல்களை ஹெட்ஃபோன் போட்டு கேட்டோம் அப்படின்னா அப்படியே உடம்புக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி தரக்கூடிய ஒரு ராகமாகவே இந்த ராகம் வந்து இருக்குது. இந்த ராகங்களில் கர்நாடக சங்கீதத்தில் ஏகப்பட்ட வர்ணங்கள், கீர்த்தனை, கிருதிகள் இதெல்லாம் இருக்குது. சினிமா பாடல்களில் ஒரு 4 பாடல்களை நான் சொல்கிறேன். தம்பிக்கு இந்த ஒரு படத்தில் உள்ள ஆசை கிளியே அந்த பாடல், மெட்டி படத்தில் உள்ள சங்க கவிகள் பாடிடும், புதுப்பட்டி பொன்னுத்தாய் படத்தில் உள்ள மதுரை வாழும் மீனாட்சியே, கனா கண்டேன் படத்தில் உள்ள காலை அரும்பி, இந்த பாடல்கள்லாம் ஹெட்ஃபோன் போட்டு கேட்டுட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த பாட்டோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். நீங்கள் என்ன பாட்டு வேணுமோ அதை கிளிக் பண்ணி கேட்டுக்கலாம்.